அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. கனவில் கூட தங்களுடைய உடைமைகளை பொருள்களை மறைத்து ஒளித்து வைக்காதவரிடம் சென்று உதவி கேட்பதும் பிச்சை கேட்பதும் ஒரு உதவி செய்வது பிச்சை போடுவதை போன்றது. Begging to those who can't hide is similar to giving to others. இதற்கு என்னுடைய துழிப்பா, கனவிலும் பொருளை ஒழிக்காமல் கொடுப்பவரிடம் கேட்பது கொடுப்பதற்கு ஈடானது. கனவிலும் பொருளை ஒழிக்காமல் கொடுப்பவரிடம் கேட்பது கொடுப்பதற்கு ஈடானது. இறப்பு, கரப்பு, நிரப்பு மூன்று சொற்களை ஐயன் இந்த இரண்டு அதிகாரங்களில், நல்குரவு என்னும் அதிகாரத்திலும் இந்த இரவு என்ற அதிகாரத்திலும் பயன்படுத்தியிருக்கிறார். அதில் இறப்பு என்றால் இரத்தல், யாசகம் கேட்டல், பிச்சை கேட்டல், உதவி கேட்டல். நிரப்பு என்றால் கொடுமை, கொடுமையான வறுமை, மிகவும் ஏழ்மை. கரப்பு என்றால் ஒளித்து வைத்தல், தன்னிடமுள்ள பொருள்களை மற்றவர்கள் காணாதவாறு படுக்கை கீழே பத்திரப்படுத்துதலும் பரணில் வைத்தலும் அல்லது பீரோவில் வைத்து பூட்டுவதும் பெட்டியில் வைத்து பூட்டுவதும், இதெல்லாம் கரத்தல் அல்லது கரப்பு. இங்க என்ன சொல்றாருன்னா, தன்னிடம் உள்ள பொருளை ஒழிக்காமல் மறைச்சு வச்சிருக்கார் அப்படின்னா தங்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில கொட்டிடுறாருன்னு அர்த்தம் இல்லை. அந்த மனதை ஒழிக்காமல் வச்சிருக்கார், அவர்கிட்ட இருக்கிற மனசை ஒழிக்காமல் வச்சிருக்கார். ஒரு உதவி கேட்டு வர்றவங்ககிட்ட தர்றேன்ப்பா, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குன்னு நான் தரேன்னு எடுத்து கொடுக்குறாங்க. தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறத ஒருத்தர் வந்து யாசகம் கேட்கும்போது அதில் பாதி பிச்சு கொடுக்குறாங்க. இப்படி தன்னிடம் உள்ளதை மறைக்காமல் கொடுப்பது. திருமூலத்துல திருமூலர் வந்து திருமந்திரத்துல ஒரு அற்புதமான வரிகள் எழுதியிருப்பார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் இன்னுரைதானேன். அந்த சாப்பிடும்போது கொஞ்சோண்டு எடுத்து கொடுத்தா போதும், முழுசா எடுத்து கொடுத்துட்டு நீ பட்னியாருன்னு சொல்லல. அப்போ தங்கிட்ட இருக்கிறத மறைக்காம எடுத்து கொடுக்கக்கூடிய குணம்ங்கிறது ஆகச்சிறந்த குணம். அது எல்லாத்துக்கும் வந்துடாது, எல்லா பணக்காரர்களுக்கும் இருக்காது. ஏன் ரட்டன் டாட்டா போற்றப்படுகிறார்? ஏன் சிவநாடார் போற்றப்படுகிறார்? ஏன் வாரன் பஃபே போற்றப்படுகிறார்? ஏன் பில்கேட்ஸ் போற்றப்படுகிறார்?
காரணம் என்னன்னா, அவங்க தங்கள்லாம் செல்வந்தர்களும் தெரியும், உலகம் மிகப்பெரிய பணக்காரர்களும் தெரியும். அவர்கள் தங்களுடைய பணத்தை பொது வெளியிலேயே பங்குச்சந்தையிலேயே வைத்திருக்கிறார்கள். உதவி என்று கேட்பவர்களுக்கு தன்னிடம் உள்ள பணத்தை மறைக்காமல் எடுத்துக் கொடுக்கிறார்கள். எல்லாமே குடும்பத்துக்கு வேணும், எல்லாமே என்னுடைய வாரிசுகளுக்கு வேணும், இன்னும் பத்து தலைமுறைகளுக்கு வேணும், நூறு தலைமுறைகளுக்கு வேணும் சேர்த்தாம தங்கிட்ட இருக்கிற பொருளை மற்றவர்களுக்கு எடுத்து கொடுக்கறதுனால தான் அவங்களுக்கு அந்த மனம் இருக்குது. அவங்க தான் அந்த கரப்பல் கரப் கரப்பு கரத்தல் இல்லாதவர்கள். அதை கனவில் அவங்க நினைக்கிறது இல்லை. அவங்க இந்த பெரிய பணக்காரங்களை விட்டுருங்க, சில ஏழைகள் கூட அந்த மாதிரி இருப்பாங்க. கனவுல கூட தங்கிட்ட இருக்கிற பொருள் தமக்கு தான் நினைக்க மாட்டாங்க. ஏழைகள் வீடு குடிசையா இருக்கும், ஒரு நாலு இட்லி கடையில் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் யாச தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் இருக்கவங்க, தெரியாதவங்களா கூட இருக்கலாம், பசி பசின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு இட்லி எடுத்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன பெரிய பணமா இருக்குது? அந்த நாலு இட்லி மறைச்சு வச்சு ரெண்டு நாளைக்கு திங்கலான்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அல்லது தன் குடும்பத்தார் மட்டும் திங்கலான்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி கேட்பவர்களுக்கு அதை எடுத்து கொடுப்பார்கள். இவங்களுக்கு தான் அந்த கரத்தல் மனம் கிடையாது, அது கனவில் கூட கிடையாதுங்கிறார். அப்ப அது வந்து ஒரு சிறப்பான ஒரு பண்பாக ரத்தத்திலேயே ஊறி இருக்கணும். கனவிலும் அந்த கரத்தல், அந்த ஒளிச்சு வைக்கிறது அப்படிங்கிற பழக்கக்கூடாது. இது பதுக்களுக்கு எதிரான குரலாகவும் சொல்லலாம். பதுக்கி வைக்கிறாங்க இல்லையா, தின்பண்டங்கள், தானியங்கள், குறிப்பாக இந்த வறட்சி காலங்களில் அவர்களுக்கு எதிரான குரலாகவும் அதை சொல்லலாம். இப்படி கனவுல கூட நினைக்காத ஒருத்தர் போய் ஒருத்தர் உதவி கேட்கிறாரு, யாசகம் கேட்கிறாரு, பிச்சை கேட்கிறாருன்னா அந்த இரத்தல் இருக்கு இல்லையா, அந்த பிச்சை கேட்கிறது அதுவே ஒரு ஈதல் தன்மை, ஒரு கொடுக்கும் தன்மை அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கனவிலும் அந்த மறைச்சு வைக்கணும்னு நினைக்காத அந்த மனுஷங்கிட்ட போய் இவர் கேட்கும் பொழுது அவருக்கு உதவுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அப்ப என்ன கொடுக்கிறாங்க? ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அப்ப அதுவுமே ஒரு ஈதல் தான். அவர் பொருளை கொடுக்கிறாருன்னா இவர் அதுக்கான வாய்ப்பை கொடுக்கிறார். இவர் அங்க போய் அதை கேட்காம இருந்தாருன்னா அவர் எப்படி கொடுக்க முடியும், ஈய முடியும்? அதனால அந்த வாய்ப்பை கொடுப்பதே ஒரு ஈதல் தான் அப்படின்னு ஐயன் அற்புதமா சொல்றாரு. யார்கிட்ட போய் கேட்கணும்? மறைக்காமல் கொடுக்கிறவங்க, கனவிலும் மறைக்காமல் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்ககிட்ட போய் கேட்கறது கேட்பவருக்கும் புண்ணியம், கொடுப்பவருக்கும் புண்ணியம் அப்படின்னு முடிச்சிடுறாரு ஐயன். என்ன குரலுங்க! இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதவர் மாட்டு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷயத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி நாள் நடி டாக்டர் செல்வ யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.